Hari Nadar, தலைவர், சத்திரிய சான்றோர் படை. பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனை, பாதுகாப்பில்லை என்றால் நாம் காவல்துறையில் சென்று புகார் அளிக்கலாம். ஆனால் காவல்துறையில் இருக்கக்கூடிய உயரதிகாரிகளுக்கே பாதுகாப்பில்லை என்று கூறினால் யாரிடம் புகார் அளிக்க? பொதுவாக காவல்துறையில் பணியாற்றக்கூடிய அனைவரும் ஜாதி, மதம், மொழி, இனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள். ஆனாலும் காவல்துறையில் பணியாற்றக்கூடிய அவர்களுக்கு ஏதாவது ஒரு அநீதி இழைக்கப்பட்டால் அதற்கு நீதி வேண்டி போராடும் போது அதற்கு அனைவருமே ஆதரவு கரம் கொடுப்பார்கள். கடந்த ஒரு சில தினங்களாக mayiladuthurai மாவட்ட மதுவிலக்கு பிரிவில் டிஎஸ்பியாக பணியாற்றிக் கொண்டிருக்கும் சுந்தரேசன் என்ற அதிகாரி அவர்கள் தொலைக்காட்சிகள் வாயிலாக பல பேட்டிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நேர்மையான அதிகாரிக்கு ஒரு சில காவல்துறை உயர் அதிகாரிகளின் அழுத்தத்தால் மிகவும் மனம் வேதனையடைந்து இருப்பதாகவும், இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு மனவேதனையோடு தொலைக்காட்சிகளுக்கு அவர் பேட்டி கொடுக்கிறார். உயிருக்கு பாதுகாப்பில்லை என்று அவர் புலம்புகிறார். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமீர் என்ற கோட்பாடுக்கிணங்க ஒரு நேர்மையாக காவல்துறையில் பணியாற்ற வேண்டும் என்று எண்ணம் கொண்டு செயல்படும் இதுபோன்ற சுந்தரேசன் போன்ற அதிகாரிகளுக்கு இழைக்கப்படும் அநீதிக்கு நீதி வேண்டும்.